நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலே அதிகப்படியான சுரங்கங்களையும் அதிகப்படியான பாலங்களையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயினை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதிகப்படியான பாலங்களையும் அதிகப்படியான சுரங்கங்களையும் கடந்து செல்லக்கூடிய உலகின் மிகவும் அழகான மிகவும் ஸ்லோவான ட்ரெயின் எந்த ட்ரெயின் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல ஒரு முக்கியமான போக்குவரத்து துறை அப்படின்னு பார்த்தா ரயில்வே துறை தான். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல ஒவ்வொரு நாட்டிலும் அங்கங்க ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய Glacier Express சொல்லக்கூடிய இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா 91 சுரங்கங்களும் 291 பாலங்களும் அதிகப்படியான வளைவுகளும் கொண்ட மலை பதில ஆல்ப்ஸ் மலை வழியாக பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து டிராவல் பண்ணுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 291 கிலோமீட்டரை 8 மணி நேர பயணமாக பார்க்கப்படுகின்றது. இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த ட்ரெயினோட சிறப்பான விஷயம் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துல கோடை காலமா இருந்தாலும் அது வந்து பனிக்காலமா எந்த காலமா இருந்தாலும் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அழகான விஷயத்த ஒவ்வொரு முறையும் வந்து இவங்க கண்டுகளிக்க முடியும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த ட்ரெயினை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதாவது இதோட பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உச்சி வரைக்கும் பாத்தீங்கன்னா டாப் வரைக்கும் கிளாஸ் போட்டிருக்கிறதுனால இதோட இயற்கை அழகை முழுமையாக பார்க்க முடிகின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இதோட முக்கியமான சிறப்பு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, கடல் மட்டத்திலிருந்து 2033 மீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய ஐகானிக் லேண்ட் வாஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றும் ஓப்ரால் பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வழியா இது நம்மளை வந்து கூட்டு போறதுனால இந்த ரெண்டு இடத்தையும் நாம இயற்கையா ரசிக்க முடியும் சொல்றது. பெரிய ஜன்னல்கள் இருக்கிறதுனால Glacier Express தனித்துவமான அம்சமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம உச்ச வரம்பு வரைக்கும் அதோட டாப் வரைக்கும் அந்த கிளாஸ் இருக்கிறதுனால நமக்கு இயற்கை காட்சியை வந்து ஈஸியா வந்து பார்க்க முடியும் அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. வசதியான இருக்கைகள், ஆடம்பரமான வசதியான இருக்கைகள், நல்ல உணவு, தரமான உணவு வந்து கொடுக்குறாங்க. அந்த 8 மணி நேரம் டிராவல்ல ஒரு ஆடம்பரமான வசதியோட ஒரு ஆடம்பரமான ஒரு பெரிய டிராவல் வந்து நம்ம பண்ணோம்னு சொன்னா இந்த ட்ரெயின் நம்ம பண்ணலாம். ஸோ இந்த ட்ரெயின்ல நம்ம இந்திய மதிப்புல எவ்வளவு டிக்கெட்லாம் வந்து வசூலிக்கப்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆரம்ப ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்புல 20,000 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் லக்ஸரி செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. அதிகப்படியான ஆடம்பரத்தோட நாம இருக்கணும், அதிகப்படியான வசதிகளோட சொகுசு இருக்கைகள் எல்லாமும் பயங்கர பிரமிப்பா இருக்கணும்னு சொன்னா கிட்டத்தட்ட 47,000 ரூபாய் வந்து நம்ம இந்திய மதிப்புல செலுத்தப்படும். இந்த 8 மணி நேர டிராவலுக்கு கிட்டத்தட்ட நம்ம 50,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லக்ஸரியா நம்ம ஒரு 8 ஹவர் வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய இந்த ட்ரெயின்ல Glacier Express டிராவல் பண்ணணும்னு சொன்னா ஒரு ஆளுக்கு 50,000 ரூபாய் செலவு பண்ணீங்கன்னு சொன்னா ராஜ மரியாதையோட நாம இந்த வேர்ல்டு Slowest Express ட்ரெயின்ல டிராவல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அந்த ஸ்லோயஸ்ட் வேர்ல்டு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எந்த ட்ரெயின் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இது மட்டும் இல்லாம கண்டிப்பா அந்த ட்ரெயின்ல என்னெல்லாம் வசதிகள் செய்யப்பட்டிருக்கு, என்னவான ஆடம்பரமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெயின்ல போற எல்லாரும் கண்டிப்பா ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. ட்ரெயின் பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பா நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடந்து வச்சிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.